அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வரக்கூடிய சனி பயிற்சி கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கும்பராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியை பொறுத்தவரை இதுவரை ஜென்மத்தில் இருந்த சனி பகவான் தற்போது உங்களுடைய ராசிக்கு இடம்பெற செல்லக்கூடிய ஒரு தனம் மற்றும் குடும்ப வாக்குஸ்தானாதிபதியாக மீன ராசியில பிரவேசிக்க செய்ய போகிறார். ஐடி, நிதித்துறை சம்பந்தப்பட்ட துறையில இருப்பவர்களுக்கு அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில இருப்பவர்கள் கூடுதல் கவனமாக இருக்க வேணும். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை தனம், குடும்ப, வாக்குஸ்தானத்துல கவனமாக இருக்க வேணும். ஐந்து மற்றும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நஷ்டங்கள் நீங்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடியதாகவும் உங்களுடைய குடும்பத்தில் மனக்கசப்பு வந்து செல்லக்கூடியதாகவும் இருக்குது. கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. உங்களுடைய முயற்சிகளுக்கு உண்டான பலன்கள் கிடைக்காமல் போயிருக்கும். யாரையும் நம்பி முதலீடு செய்தீர்களோ அவர்களேயே நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. கடன் மற்றும் உங்களுக்கு மிச்சம் இருக்கும். இரண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம் என்பதால் வாக்குகள் கொடுப்பதில் பிரச்சனைகள் ஏற்படலாம். நாம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருப்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அதிக வருமானத்திற்கு ஆசைப்படும் வகையில் முதலீடுகளை கரைக்காமல் பார்த்து கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மேற்கொள்வது நல்லது. வெளிநாட்டு தொடர்புல இடையூறுகள் ஏற்படும். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையாகும் நான்காம் வீட்டை பார்ப்பதால வீடு, வாகனம், தாய் விஷயத்துல ஏதாவது பிரச்சனை ஏற்படலாம். உதவ போக இடத்துல பிரச்சனைகளை நீங்க மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. எதற்கு எவ்வாறு பேசுகிறோம் என்பதை கவனிக்க வேண்டியதும் இந்த விஷயங்களை நீங்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதும் நல்லது. பற்கள், அடிவயிறு, முதுகுவலி ஆகியவற்றால் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. லக்னத்துல ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் இருப்பதால வீண் வம்புகளை தவிர்ப்பது நல்லது. அவ்வப்போது குழப்பங்கள் வந்து செல்லும். இதனால எந்த ஒரு விஷயத்திலும் ஆலோசித்து முடிவுகள் எடுக்க வேண்டும். பொருளாதாரம் பெரிய சிக்கல்கள் ஏற்படுத்தாது. வரவு செலவு சரியாக இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலுமே அதை சமாளிப்பதற்கான ஆற்றலும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஏழரை சனியின் கடைசி காலத்துல இருந்தாலுமே ராசியில குரு பார்வை வருகிறது. இதனால சில நன்மைகள் நடக்கும். பதினோராவது இடத்துல சுக்கிரன் இருப்பதால பணத்துல பெரிய நெருக்கடி இருக்காது. கவலைகள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இதுவரை எந்த போக்கிலும் நீங்க போனீங்களோ அந்த வழியில செல்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. தெரியாத ஒரு விஷயத்துல குழந்தைகளை படிக்க வைப்பது பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கு. பெண்களை பொறுத்தவரை திருமணம் வர விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும்.
யோசித்து முடிவு எடுக்க வேண்டும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். இரண்டாம் இடத்துல உள்ள சனி பகவான் குடும்ப வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருக்கும் போருக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். இதனால கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது நல்லது. பரிகாரமாக நீங்க குழந்தைகளுக்கு உதவி செய்தல் ஏழரை சனியின் தாக்கம் குறையலாம். அது மட்டும் இல்லாமல் நரசிம்மர், ஆஞ்சநேயரை வழிபடுவது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். காலபுருஷனின் பதினோராவது இடமான கும்பராசிக்கு சனி பகவான் அதிபதியாவார். அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் கும்பராசியில அடங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டரை ஆண்டுகளில் பண பிரச்சனை, ஆரோக்கிய பாதிப்பு, குழந்தைகள் பாதிப்பு, உறவுகளில் சிக்கல் ஆகியவை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஜென்ம சனி பாதிப்பில் உள்ள கும்பராசிக்கு விடிவு காலம் பிறக்க காலமாக நெருங்கிவிட்டது. சனி பெயர்ச்சிக்கு பிறகு புத்துணர்வு, தைரியம் உங்களுக்கு கிடைக்கலாம். மன தெளிவு கிடைக்கும். பணம் தொடர்பான பிரச்சனைகள் விலகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடியதாக இருக்கு. சொத்து தொடர்பான வில்லங்கங்கள் மற்றும் வழக்குகள் முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கு. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிரிகள் உங்கள் எதிர்ச்சிகளை கண்டு அஞ்சுவாங்க. வேலை மாற்றங்களால் அனுகூலம் கிடைக்கும். இரண்டாம் வீட்டுக்கு சனி பணி செல்வதால் உங்களுக்கு தன வாக்கு, குடும்ப விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். பணம் தொடர்பான விவகாரங்கள்ல மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. குடும்ப உறவினர்களிடம் பொறுமையாக நீங்க பேச வேண்டியது நல்லது. உங்களுடைய பேச்சுல கவனமும் நிதானமும் தேவை. பேச்சுவார்த்தைகளின் போது அமைதி காப்பது நல்லது. தேவையில்லாத வாக்குறுதியை கொடுத்தால் பிரச்சனைகள்ல நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு சனி செல்வதால உங்களுக்கு மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்துல பார்ப்பதாலும் உங்களுடைய குழந்தைகள் மூலம் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏழாம் பார்வையாகும் எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால தேவையில்லாத உடல் உபாதைகள், சிறு விபத்துகள் உண்டாகலாம். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். பத்தாம் பார்வையாகவும் பதினோராம் இடமானவும் தனுசு ராசியை சனி பகவான் பார்ப்பதால உங்களுடைய தொழிலும் பணியிடத்திலும் தடைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேணும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்றவை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இருப்பினும் இந்த சனி பயிற்சியானது கும்பராசிக்கு பிரச்சனைகள் மற்றும் சிக்கல்களில் இருந்து விடுதலை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் இருக்கக்கூடிய தர்ப்பணேஸ்வரர் கோவிலில் உள்ள சனி பகவானை வழிபாடு செய்வது, நல தீர்த்தத்துல குளித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினார் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இந்த சனி பயிற்சி பலன் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. ஏழரை சனி நடக்கும் மார்ச் இருபத்தி ஒன்பது வரை இந்த சனி இந்த ராசியிலேயே இருக்கும். அதன் பிறகு மீன ராசிக்கு செல்லக்கூடியதாகும். இந்த ஆண்டு கும்பராசிக்காரர்கள் கஷ்டங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசியில சனி பயிற்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மார்ச் இருபத்தி ஒன்பது வரை ஏழரை சனியின் இரண்டாம் பாதம் இருக்கு. இதன் காரணமாக மூன்றாம் பாதம் தொடங்கும். இந்த ஆண்டு முழுவதுமே நீடிக்கும். இந்த ஆண்டு பண இழப்பு நிறைந்ததாக இருக்கு. உடல்நல பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சனி கிரகம் கும்பராசியில எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத முழுமையா தெரிஞ்சுக்கலாம். கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இந்த நேரத்துல ஏழரை சனி இரண்டாவது பாதம் இருக்கு. இது மிகவும் கடினமானதாக இருக்கும். உடல்நல பிரச்சனைகளை தொந்தரவு இருக்கும். பணத்தை பற்றியும் யாரிடமாவது சர்ச்சைகள் ஏற்படலாம். நடக்க வேண்டிய வேலைகள் தடைபடலாம். பெரிய குடும்ப பிரச்சனைகளும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் ஆண்டின் தொடக்கத்துல மூன்றாம் பாதங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு நுழைய போகும் ஏழரை சனி மூன்றாம் பாதம் தொடங்கும். இந்த ஆண்டு முழுவதும் அது நீடிக்கும். இந்த நேரம் அனைவருக்கும் நல்லதாகவே இருக்காது. பணம் சம்பந்தப்பட்ட வேலைகள் கெட்டு போகலாம். கடன் கொடுத்த பணம் திரும்பி கிடைக்காமல் போகலாம். தொழில் வேலை நிலைமை உங்களுக்கு மோசமடையக்கூடும். நீதிமன்ற வழக்குகளில் நீங்க தோல்விகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்காது. இந்த நேரத்துல நீங்க கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. ஜூலை பதிமூன்று முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை காலம் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் மோசமானதாக இருக்கு. எனவே இந்த நேரத்துல சனி வக்ரமாக இருக்கும். அதாவது எதிர் திசையில பயணிக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் மனைவிக்கும் கணவனுக்கும் இடையே சர்ச்சைகள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு விரும்பிய வெற்றி கிடைக்காது. உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்களை ஏமாற்றலாம். விருப்பமானாலே உங்கள் வேலைகள் செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பரிகாரமாக வீட்டிலேயோ அல்லது அருகிலேயோ வன்னி மரக்கன்றுகளை நட்டு தினமும் அதற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். இந்த செடி வளரும்போது சனி பகவானின் அருள் உங்கள் மீது அதிகரிக்கும். ஏழைகளுக்கு உணவு, உடை, தானியங்கள் போன்றவற்றை தானமாக கொடுப்பதும் ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை சனி பகவானின் பாதிப்பில் இருந்து விடுபட இது போல செய்து வருவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கும்பராசியில பிறந்தவர்களின் பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னார், இவர்கள் சிறந்த பேச்சாளர்கள். இவர்கள் எதை பற்றி பேசினாலும் மிகவும் உணர்ச்சிகரமாகவும் தீர்க்கமாகவும் தினசரி வாழ்க்கையில இருந்து கவனத்தை திசை திருப்பும் விதமாகவும் தான் பேசுவாங்க. தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் இவர்கள் சிரமப்படுவாங்க. பரஸ்பர நம்பிக்கையும் பாதுகாப்பும் உணரும் வேலையில தங்களது காதலை வெளிப்படுத்த கச்சிதமான நேரம் என கும்பராசிக்காரர்கள் கருதுவாங்க.
இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்கள் ஆழ்நிலையில் புதிரான ஆளுமை. கும்பராசிக்காரர்கள் பரந்த இதயத்தையும் பெருந்தன்மையும் கொண்ட இவர்கள் எப்பொழுதுமே உதவி செய்ய நினைக்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களது சேவை மனப்பாங்கு இவர்கள் தன்னார்வலர்களாகவும் சேவைக்கான நன்கொடையை அளிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.